Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் நமது குருமாதா ஸ்ரீமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் முருகப்பெருமானை பலவித நாமங்களால் அழைக்கும் பாடலையும் திருவடி சரணம் கந்தா திருமுருகா ஒரு முறை வா என்ற பாடலையும் நாம் ரசிப்போம். சரணாகதியாலே மட்டும் நாம் இறை இன்பமும் இறை அனுபவமும் பெற முடியும். இன்றைய பக்தி மனம் கமழும் இந்த இரண்டு பாடல்களையும் நாம் கேட்டு மகிழ்வோம். இதோ பாடல் உங்கள் முன்னே வலம் வருகிறது.
சரவணா ஷண்முகா சக்தி வடிவேலா ஷடானனா மயில் வாகனா. சரவணா ஷண்முகா சக்தி வடிவேலா ஷடானனா மயில் வாகனா. தணிகாச்சல அருணகிரி காதலா செந்தமிழ் சுவை பழுத்த அழகா. தணிகாச்சல அருணகிரி காதல செந்தமிழ் சுவை பழுத்த அழகா. குருபரா கந்தா குகா கார்த்திகேயா குருத்தி மணவாள முருகா. குருபரா கந்தா குகா கார்த்திகேயா குருத்தி மணவாள முருகா. கும்பிடும் அடியவர் வெண் துயர்களைகின்ற கொற்றவை பெற்ற குமாரா. கும்பிடும் அடியவர் வெண் துயர்களைகின்ற கொற்றவை பெற்ற குமாரா. கருதி வரும் யாவையும் உறுதி பெறவே நல்கும் கருணைமயமான தலைவா. கருதி வரும் யாவையும் உறுதி பெறவே நல்கும் கருணைமயமான தலைவா. களம் கண்ட வீரா நலம் தந்தை காவா வெண் கடம்ப மலர் மார்பாயனா. களம் கண்ட வீரா நலம் தந்து காவா வெண் கடம்ப மலர் மார்பா என. இரு போதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதும் என ஈவோரு கண்ணை நீக்கான். இரு போதும் தொழுவோர்க்கு இனி போதும் போதும் என ஈவோனு கண்ணை நீக்கான். இறைவியனை ஆண்டருளும் ராஜராஜேஸ்வரி இமயமலை வாழும் உமையே. இமயமலை வாழும் உமையே. இமயமலை வாழும் உமையே. இமயமலை வாழும் உமையே.
திருவடி சரணம் கந்தா, திருவடி சரணம் கந்தா. திருமுருகா திருமுருகா ஒரு முறை வா. ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகென்றறிந்தேன். ஆயிரம் கோடி முகங்களை பார்த்தேன், ஆறு முகமே அழகென்றறிந்தேன். கோயிலை தேடி நான் போகாமல், கோயிலை தேடி நான் போகாமல், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும், குமரா உன்னை நான் கும்பிட வேண்டும். திருவடி சரணம் கந்தா, திருமுருகா திருமுருகா ஒரு முறை வா. வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றவன் நீயே, வேதங்கள் பாடும் வேலவன் நீயே, வேங்கை மரமாகி நின்றவன் நீயே. நீதியின் தேவா நீதியின் தேவா நிர்மல ரூபா, நீதியின் தேவா நிர்மல ரூபா, நிரந்தர சுகமே தந்திடவாவா, நிரந்தர சுகமே தந்திடவாவா. திருவடி சரணம் கந்தா, திருவடி சரணம் கந்தா, திருமுருகா திருமுருகா ஒரு முறை வா.
பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரும் ஸ்ரீமத் பகவத்கீதையில் சர்வதர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் விரஜ அகம் துவாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக என்று கூறுவதன் மூலம் அறம் பாவம் என்ற எல்லாவற்றையும் துறந்து என் ஒருவனையே சரணடைவாயாக. நான் உன்னை எல்லா பாவங்களில் இருந்தும் விடுவிப்பேன், கவலைப்படாதே என்கிறான். அதே கண்ண பரமாத்மா நான் சேனாதிபதிகளில் ஸ்கந்தனாக திகழ்கிறேன் என்றும் கூறுகிறார். இறைவனை உணர அனுபவிக்க சரணாகதி என்ற ஒன்றே சிறந்தது என்று போற்றி திருவடி சரணம் கந்தா என்ற பாடலை நெக்குருகப் பாடி இறை உணர்வில் பேரானந்த வெள்ளத்தில் நாம் அனுதினமும் துய்ப்போம். இன்றைய இந்த ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. நாளைய நிகழ்வு ஸ்ரீ கௌமாரம் எனும் இந்த மாபெரும் நிகழ்ச்சியின் நிறைவு நாளாக அமையும். மீண்டும் நாம் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.